தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாகவே நல்ல மழை பெய்து வருகிறது. அதிலும் குறிப்பாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் பல்வேறு பகுதிகளில் மழை கொட்டி வருகிறது. தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தில் 18 மாவட்டங்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தில் இரவு 10 மணி முதல் சென்னை மட்டுமின்றி செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய புறநகர் மாவட்டங்களிலும் கூட மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதேபோல புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளும் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. முன்னதாக வானிலை ஆய்வு மையம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை கடலோர பகுதிகளும் நிலவுகிறது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் மெதுவாக நகரக்கூடும். அதன்படி சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கள்ளக்குறிச்சி, நாகை, தஞ்சாவூர், திருவள்ளூர், திருவாரூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் லேசானது முதல் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.